Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? ஆட்சி பெற்ற சுக்கிரன், எல்லாமே ஆட்சி பலமான சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அக்டோபர் அதாவது செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் 12ஆம் தேதி வரை இருக்கிறார். இந்த அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விசேஷமான யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, மூன்று கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. புதன் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. கால புருஷனுக்கு 7ஆம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்குது. அடுத்து கால புருஷனுக்கு 11ஆம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த மூன்று கிரகத்துடைய தன்மை உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இது நாள் வரைக்கும் சுக்கிரன் நீசமான பெயர்ச்சி தான் நம்ம பார்க்கணும். இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அம்மன் அருள் டிவியில 12 ராசிக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார்? அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த பெயர்ச்சி இருக்கும். பொதுவா நம்ம அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. பொதுவா பாருங்க, இதுலயுமே லாபகரமான ராசி எதுனா கும்பராசி சொல்றாங்க. ஏன் லாபகரமான ராசி கும்பராசி? ஏன்னா இந்த ராசி அதிபதி பாருங்க, சனி பகவான். இதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்திருக்காங்க. எல்லா இடத்துலயுமே ஒரு மதிப்பு மரியாதையை பார்க்கக்கூடிய நபர்கள் தாங்க கும்பராசிக்காரங்க. ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த முடிவிலிருந்து பின்னோக்கி செல்ல மாட்டாங்க.
அது அடையணும்னா அடையணுங்கிற சிந்தனை கும்பராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. எதுலையுமே தன்மானத்தை பார்ப்பாங்க. ஒரு தைரிய குணம், தன்மானம், பிரம்மாண்டமான சிந்தனை எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். கடுமையா உழைக்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா அது காற்று ராசிங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அது வேகமா பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் கும்பராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? ஃபர்ஸ்ட் சுக்கிரனா யாருங்க? ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். வெளிநாடு வெளியூர் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உல்லாச பயணம்னு சொல்லுவாங்களா, ஒரு பயணிக்குன்னா கண்டிப்பா வேணும். அழகான பொருள்லாம் இருக்குன்னா அதெல்லாம் சுக்கிரன் தான் காரகர். கம்ப்யூட்டரு இதெல்லாம் பாருங்க, இந்த சுக்கிரனுடைய கைவசம் பயங்கரமா இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய முகத்தோற்றம் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் சுக்கிரன் தான். ஏன் ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். நம்முடைய களத்துல சுகத்தை, ஆண்களுக்கு சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு கும்பராசிக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? எல்லாரும் பாருங்க, இந்த சுக்கிர திசை வராது கும்பராசிக்கு, சுக்கிர புத்தி வரும். உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க பாருங்க, ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்குமானா. ஏன்னா ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல டக்குனு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குரு சொல்றாங்க, தற்போதைய நிலைமைக்கு சுக்கிர சொல்றாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை சுக்கிரன் வந்தா உங்களுக்கு சுகபோகமா எப்போதும் வச்சிருப்பாரு. அவர் இருக்கிற மட்டும் உங்களை சுகபோகமாவே கொண்டு போயிடுவார். எந்த கஷ்டம் கொடுக்காமலும் அழகா உங்களை கொண்டு போவார். அப்படிப்பட்ட கிரக பயிற்சி தான் சுக்கிர பயிற்சி. ஏன் ஃபுல்லா நான் டீட்டெயிலா சொல்றேன்னா, அவர் ஆட்சி போட்டு அழகா உட்காந்துருக்காரு. அப்போ உங்களுக்கு யோகமா யோகம் இல்லை, இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாதத்துல ராகு பகவான், அடுத்து நாலாம் பாதத்துல குரு பகவான் ரிஷப ராசியில, ஐந்தாம் பாதத்துல செவ்வாய் பகவான் மிதுன ராசியில, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல சூரியன் புதன் கேது 3 கிரகங்கள். அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் சூப்பரா உட்காந்துருக்காரு. சுக்கிரன் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா? உங்களுக்கு உங்க ராசி உங்க லக்னத்துக்கும் சூப்பர். கும்ப லக்கணம் கும்ப ராசிக்கு, அதாவது நாலாம் வீட்டு அதிபதி கேந்திராதிபதி, அடுத்து திரிகோணஸ்தானாதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி, கேந்திர திரிகோணத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். எப்போதுமே கும்பராசிக்கு நல்ல விஷயத்தை பண்றக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான், சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் தான். அவர் ஆட்சி பட்டு பயங்கரமா உட்காந்துருக்காரு. கெடுப்பாரா கொடுக்க போறாரு. இப்ப நிறைய பேர் என்னன்னா கும்பராசியை பொறுத்தவரை இந்த சனி வக்ரமானது கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் அப்படியே நல்ல ஒரு அனுகூலமே இல்லை, அப்படியே கொஞ்சம் அப்படியே அவங்களுக்கு ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. எல்லாம் ஆசைப்படுறாங்க, எல்லாம் பண்றாங்க, ஆனா கிட்ட போக முடியல, எல்லாமே தடங்களா வருது. சனி பகவானா தடை தானே. இப்ப எல்லா விஷயம் ஜென்ம சனி ஒருத்தர் ஒரு மனிதனை போட்டு அப்படியே மந்தமா சோம்பேறியா போட்டு அமுக்குது, ஒரு விருத்தி இல்லை எதுல எல்லா விஷயத்துலயும் சரி. சில பேருக்குன்னா ஏதாச்சும் இடத்துல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, குடும்பத்துல ஒரு சஞ்சலங்கள், வேலை உத்தியோகம் அமையல, படிச்ச படிப்புக்கு நினைச்ச வேலை இல்லை. கேட்டா சொல்லுவாங்க கும்பராசிக்காரங்க, நான் படிச்சேன், அந்த படிப்புக்கான வேலை எனக்கு கிடைக்கல, சம்பந்தம் இல்லாம ஒருத்தர் வந்தாரு, டக்குன்னு அவருக்கு வேலை பார்த்தீங்கன்னா நல்ல போஸ்ட்ல போறாரு, எனக்கு பின்னாடி வந்தாலும் எனக்கு முன்னாடி போயிட்டார், நான் அப்படியே இருக்கிறேன், ஏன் எனக்கு இந்த விதி அப்படின்னு கேட்பார். தொழில் சரியான ஒரு அமைப்புல அமையல, உத்தியோகம் சரியா இல்லை, மாணவ மாணவிகள் படிப்பு கல்வியும் சரியா இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமையும் சரியா இல்லை, எல்லாமே ஒரு தடை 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 தாமதம். இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா கும்பராசி. மெயினா மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எழுதி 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 அலுத்து போயிருப்பாங்க. எதுவுமே நல்ல ஒரு அனுகூலம் இல்லாத நிலைமைக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க. இனிமேல் எப்படி நடக்குமா, நடக்காதா? இனிமேல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. எல்லாமே நல்லதா மாறும், நல்ல விஷயம் நடக்கும், அவ்வளவுதான். அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம், எது வந்தாலும் சரி. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, வெற்றியான பாதை நான் சொல்லுவேன். ஏன், என்ன காரணம்? இதனால வரைக்கும் அவர் செவ்வாயோட கால்கள் போனாரு, இப்ப போறது சதய நட்சத்திரம், ராகுடைய கால்கள் போறாரு சனி பகவான். ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போயிட்டு இருக்காரு, சூப்பரா இருக்கும். சனி ராகு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கும் ஜாதகத்துல நல்லா பாத்துக்கோங்க. உங்க லக்ன புள்ளியில இருந்து பாருங்க. நீங்க கும்பராசியா இருக்கலாம், லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்கவே முடியாது. லக்னத்துக்கு சனி ராகு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு பலனை வாங்கி இப்ப சூப்பரான பலன் இருக்குது. ஏன்னா ரைட்டா அவர் ராகுடைய கால்களை போயிட்டாருன்னா ஏதோ பெருங்கொண்ட பணமோ இன்கமோ வருமானத்தை கொடுப்பாரு. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய வீடு குருவுடைய வீடு, ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல இருக்கிறார். அப்ப பொருளாதாரத்தை வளர்ச்சி கொடுப்பார். அடுத்து நகையோ பணமோ வீடோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க காசு பணத்தை விரயம் பண்ணணும். ஜென்ம சனி வரும்போது கண்டிப்பா பண்ணணும். ரெண்டை தானே விரயம் பண்ண சொல்லுது. அப்போ வீட்லயோ இடத்துலயோ பூமியிலயோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த விரயம் பண்ணலாமே. என்கிட்ட பணமே இல்லைங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, எப்படி இப்படி சொல்றீங்க அப்படிம்பீங்க. கண்டிப்பா அந்த மாதிரி அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். தசாபதி உங்க ஜாதகம் நல்லா வந்துட்டால் கடன் வாங்கியாச்சும் வாங்கிருவீங்க, அவ்வளவுதான். இது மாதிரி அமைப்பா வரும். ஏன்னா வீடு கட்டுவீங்கன்னு சொல்றேன் நான். என்ன காரணம்? நாலாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலங்க. வீடு இடம் பூமி இதுக்குள்ள அதிபதி திரிகோணசாமி ஆட்சி பலம் இருக்கு. அப்புறம் இடத்த வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டியை வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, எல்லா யோகமும் சூப்பரா இருக்குது. அப்ப வாங்கலாமா வாங்கக்கூடாதா? தாராளமா வாங்கலாம். வீடு இடம் பூமி வண்டி வாகனம் இது எல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம் நீங்க. அதான் யோகம் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா நாலாம் இடத்துல குரு செவ்வாயுடைய கால்களை போறதுனாலதான் நீங்க வீடு வாகனம் வண்டி வாகனம் எல்லாமே வாங்குவீங்கன்னு சொல்றேன் நான். வழக்கு பிரச்சனை செம்ம பிரச்சனை. ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸு கோர்ட்டு கேஸுன்னு நான் ஒரு 2 வருஷம் 3 வருஷமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் கும்பராசியை கேட்டு பாருங்க, ஏழரை சனி ஆரம்பிச்சது வழக்கு பிரச்சனை உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கும். ஏதோ டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதாச்சும் கணவன் மனைவி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு காவல்துறை சம்பந்தமா போய்கிட்டே இருந்திருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவை கட்டி போடுவார். முடிவு கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுத்துரும்.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, குழந்தை பாக்கியமா எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? என்ன காரணம்? 5ஆம் இடத்துல செவ்வாய் சூப்பரா இருக்க. 3க்கும் 10 கூடிய முயற்சி. ஏன்னா முயற்சி பண்றதே செவ்வாய் தானே, வீரியத்தன்மையை காட்டக்கூடிய கிரகம். அவர் தான் 5ல போய் உட்காந்துருக்காரு. இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்க எக்ஸாமுக்கு எழுதுறவங்க தைரியமா எழுதலாம். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு திடீர்னு வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. உடம்பு ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க கும்பராசிக்காரங்க. பெரியவங்க சரி, வயதானவங்க சரி, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க உடல் ரீதியாக. இந்த உடலுடைய தாக்கங்கள் இப்போ குறையும். கொஞ்சம் மருத்துவ செலவுலாம் கொஞ்சம் குறைஞ்சு நல்லா அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. நீ எங்கே போயினாலும் லோன் கேளுங்க, கடன் உடனே கிடைக்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து தொழில் சார்ந்த விஷயம் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்க கூடாது, தைரியமா ஆரம்பிங்க. தொழில லாபங்கள் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துல செவ்வாய் பாக்குறாரு. ஏன்னா தொழிலுக்கார யாருன்னா செவ்வாய் பகவான் 10ஆம் வீட்டு அதிபதி. அது ஒரு 11ஆம் இடத்துல லாபத்தை பாக்குறதுனால, 7ஆம் பார்வையை பாக்குறதுனால தொழிலை தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைக்கும். 5ஆம் இடத்தை செவ்வாய் 11ஆம் இடத்தை பாக்குறார். லாட்ரி யோகங்கள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக தசாபதி வர முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரும். வெளிநாடு உள்ளவங்க நல்ல ஒரு மாற்றங்கள் அனுகூல வாய்ப்பு இருக்கு. நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா கண்டிப்பா போகக்கூடிய நேரம் வருது. மூத்த சகோதரர் மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கும். சகோதர சகோதரி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை இப்ப பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. மெயினா பெண்களுக்கு எல்லா காரியமுமே வெற்றியா மாறும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கு நல்ல ஒரு அனுகூலம் வர்றது அதிக வாய்ப்பு இருக்கு. நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இனிமே எல்லாம் எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர வாய்ப்பு இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், ப்ரொமோஷன் சார்ந்த விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. ஆனா வேலையிட மாற்றம் கண்டிப்பா உண்டுங்க. ஏதோ ஒரு மாற்றத்தை கண்டிப்பா நீங்க மாறிதான் ஆகணும். தொழில லாபத்தை கொடுப்பார், வருமான இன்கம் வருது. படிப்பு கல்வி நல்லபடிய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். மெயினா மருத்துவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. இவங்களோட சிந்தனையை பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். இப்ப சனி பகவானே உங்களுடைய அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிபதி சாரத்துல போறதுனால இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, லாபம் வர்றது, வருமானம் வர்றது, பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர வாய்ப்பு இருக்கு. படிப்புகளில் நல்ல ஒரு முயற்சி கிடைக்குது. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே நீ தேடி வரது வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்க மனசுல என்ன ஆசை தோணுதோ அந்த ஆசை எல்லாமே அனுகூலமா அமையும். ஏன்னா குரு இப்ப இனிமே நல்ல ஒரு பலமாயிட்டார். ஏன்னா குரு செவ்வாயோட கலக போறாரு. அப்ப இடம் வாங்கி வீடு கட்டுறது, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில மாற்றம் வர்றது, லாபம் சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்ல, குடும்பத்தை எல்லாமே நீங்க தான் எடுத்து பார்ப்பீங்க. எல்லாமே இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் வர வாய்ப்பு இருக்கு. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை வச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறேன். வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.